Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் இது ரெண்டுத்தையும் வச்சு எப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிரேவி செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க அதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ண தக்காளி மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு முப்பது பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துப்போம். காரத்துக்காக பச்சை மிளகா நாலு நம்பர். இது கூடவே மல்லித்தழையோட தண்டு கொஞ்சோண்டு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டா போதும். இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிப்போம் தனியாக. அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள் இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. ஃபைனலாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலா பவுடரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிப்போம். புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு பீட்ரு வச்சு நல்லா நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலாலாம் தயிரோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். பாருங்கள், மசாலாலாம் தயிரோட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கிடச்சிருச்சு. இப்போ சைடில் எடுத்து வச்சுட்டு கிரேவியை தாளிக்கிறதுக்கு ஒரு வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிப்போம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், அது கூடவே மசாலா ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது கிரேவிக்கு தேவையான வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் மூணு பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துப்போம். இப்போது நம்ம சேர்த்துருக்க வெங்காயம்லாம் நல்லா வதக்கி விட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்துலேயே வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் அப்படியே வச்சுருவோம். இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தயிரில் கலந்து வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிப்போம். அது கூடவே மசாலா பேஸ்ட் வச்சு இந்த பவுலில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அதிலே சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போது லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிட்டு எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம காலிஃப்ளவர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் ஆகிடுச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எண்ணெய்லாம் சைடில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லைட்டாக ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் அதில் ஆட் பண்ணிப்போம். இது கூடவே வேக வச்சு வச்சுருக்க ஒரு கப்பு பச்சை பட்டாணி சேர்த்துப்போம்.
இப்போது நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலாவோட காலிஃப்ளவர் எல்லாத்தையும் லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்ருங்க. இந்த அளவுக்கு மசாலா எல்லாம் காலிஃப்ளவரோட மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். இப்போ எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்து வந்துட்டோம். இப்போது மூடி வச்சு ஒரு எட்டு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், காலிஃப்ளவர் பட்டாணி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.